இப்போ sheelu kitchenலேருந்து மைதா, ரவை, பச்சரிசி மாவு வச்சு நான் அப்பம் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நான் செய்கிறேன். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். sheelu kitchenலேருந்து அப்பம் சுட்டு காமிக்க போகிறேன். இதுக்கு இந்த பவுலுக்கு 3/4 கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதே 3/4 கப்பு பச்சரிசி மாவு, இந்த பெரிய பவுலில் 3/4 கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அந்த கிண்ணத்தில் சேர்த்துருவோம். நம்ம ரவை சேர்க்குறேன். வறுத்து வச்ச ரவை தான். பச்சரிசி மாவு நல்லா கழுகி காய போட்டு அரைச்சிட்டு வந்தது. மைதா மாவு. இதில் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக 2 கல் சால்ட்டு போடுறேன். இதுக்கு நான் தேங்காய் சில்லு சில்லாக எடுத்திருக்கேன். இது ஒரு அரை ஸ்பூன் நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதே மாதிரி நான் கருப்பட்டி பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன் கிண்ணத்தில். ஒரு 1/4 கிலோ கருப்பட்டியில் நான் வந்து ஒரு 150 கருப்பட்டி எடுத்து கரைச்சி காய்ச்சி வச்சுருக்கேன். இது ஓரமாக இருக்கட்டும், ஆறட்டும். நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் சேர்த்துருவோம். நல்லா ஒரு கிளறு கிளறிடுவோம். இதெல்லாம் சேர்ந்து இந்த கருப்பட்டி பாலை நம்ம ஊற்றிடுவோம். இதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். அதே பவுலில் ஒரு பவுல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மாவு கொஞ்ச நேரம் ஊறட்டும். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கிடுவோம். 2 பிஞ்சு தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலக்கிட்டு நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும் ரவை. எல்லாம் இது பாருங்கள், ஊறிடுச்சு. இதில் வந்து நான் வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரு டேஸ்ட்டுக்காக தான். நல்லா கலக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம் சும்மா. இப்படி ஊற்றுற இதுக்கு வேணும். நம்ம ரொம்ப கட்டியாக இருந்தாலும் அப்போ வந்து கல் மாதிரி இருக்கும், சாஃப்டாக கிடைக்காது. இப்போ கரெக்டாக இருக்குது. எண்ணெய் காய வச்சுருக்கேன் வடைச்சட்டியில். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு அப்பமாக தான் ஊற்றி எடுக்கணும். 2 3லாம் போட முடியாது.
இப்படி ஒன்று ஒன்றா தான் ஊற்றி எடுக்கணும். மீடியம் இதுலேயே வச்சுக்கிறணும் அடுப்பை. இப்படி மேலே நல்லா எலும்பி வரும். இந்த பாருங்க, கொஞ்சம் நல்லா வேகவும் நம்ம திருப்பி போடணும். பாருங்க, சூப்பராக பந்து பந்தாக வரும். நல்லா வேகட்டும். திருப்பி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க, சூப்பரான அப்பம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம சுட்டு கொடுக்கலாம். இப்போ sheelu கிச்சன்லேருந்து மைதா மாவு, ரவை, பச்சரிசி மாவு வச்சு நான் ஒரு அப்பம் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். sheelu கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.